இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினர் எரேமியா ஆகமம் அதிகாரம் 17 இறைவார்த்தை 5 நாம் வாசிக்கின்றோம். மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர் என்று. இன்று நாம் யாரில் நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று சிந்திக்க இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நாம் யாரில் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம்? எனக்கு தேவையான அளவு பணம், நிலம் எல்லாம் இருக்கின்றது. எனக்கு யாரும் தேவையில்லை, என்னை நான் பார்த்துக் கொள்வேன். எனக்கு இறைவன் தேவையில்லை, திருவருட்சாதனங்கள் தேவையில்லை. எனது வாழ்க்கை நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்றேன், வாழ்கின்றேன் என்று இருக்கின்றோமா? அல்லது எனது குடும்பம் மிகப்பெரிய குடும்பம், உயர்ந்த குடும்பம், எனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனது குடும்பத்தினர் இருக்கின்றார்கள், நான் எனது விருப்பப்படி வாழ்வேன் என்று வாழ்கின்றோமா? அல்லது ஏதோ பிறந்தோம், வாழ்கின்றோம், வாழ்க்கையில் எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி இந்த உலக சுகங்கள் போதும் என்ற மனநிலையோடு வாழ்கின்றோமா? இவ்வாறு வாழ்வோரை இன்று ஆண்டவர் கூறுகின்றார், நீங்கள் சபிக்கப்படுவீர்கள் என்று. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போரே பேறு பெற்றவர்கள். ஆண்டவரே அவர்கள் நம்பிக்கை. ஆண்டவர் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் பாலை நிலத்தில் உள்ள செடிகளுக்கு ஒப்பானவர்கள். அவர்கள் வாழ்க்கை வறண்டு மகிழ்ச்சி இல்லாமல் எந்த பலனும் கொடுக்க முடியாமல் இருப்பார்கள். ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டோர் நீர் அருகே நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பானவர்கள். அந்த மரத்திலிருந்து வேர் நீரோடையை நோக்கி சென்று நீரோடையிலிருந்து மரத்திற்கான நீரை எடுத்து அந்த மரத்தை எப்பொழுதும் பசுமையாக வைப்பது மட்டுமன்றி நல்ல கனிகளையும் தருகின்றது. வறட்சி காலத்திலும் அதற்கு கவலை இல்லை. அன்பார்ந்தவர்களே, வறட்சி காலம் நமது ஆன்மீக வாழ்க்கையிலும் வறட்சி ஏற்படலாம். இன்றைய உலகமயமாதல் வழியாக பல புதிய கலாச்சாரங்கள், புதிய பழக்க வழக்கங்கள் நமது ஆன்மீக வாழ்க்கையில் வறட்சியை ஏற்படுத்தலாம். நம் திருச்சபையில் நிலவும் ஒரு சில குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் நமக்கு ஆன்மீக வறட்சியை ஏற்படுத்தலாம். நமது வாழ்க்கை நீரோடையின் அருகில் நடப்பட்ட மரமாக இருக்க வேண்டும். நமது வாழ்க்கை ஆணிவேர் நம்மை படைத்த இறைவனையும் திருவருட்சாதனங்களையும் சார்ந்து எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்களாக திருவருட்சாதனங்கள் வழியாக, குறிப்பாக திவ்ய நற்கருணை, ஒப்புரவு அருட்சாதனங்கள் வழியாக இறைவனின் ஆசீரையும் அருளையும் பெறுகின்ற மக்களாக வாழ வேண்டும் என்று இறைவன் ஆசைப்படுகின்றார்.
அன்பார்ந்தவர்களே, பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு பிரான்ஸ் மக்கள் பலர் இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு செல்லாமல், அவர்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்களுக்கெல்லாம் இறைவன் தான் காரணம் என்று இறைவனை குறை கூறி வாழ்ந்தார்கள். 1846ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் நாள் அன்னை மரியாள் லாசலேட் என்ற இடத்தில் இரண்டு சிறுவர்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். மக்களின் பாவ வாழ்க்கையைக் கண்டு அன்னை மரியாள் எந்த அளவிற்கு வேதனைப்படுகின்றார் என்று அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். எம் மக்கள் இறைவனை மதிப்பதில்லை, திருவருட் சாதனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அவர்கள் மனம் மாற வேண்டும், இல்லாவிடில் மிகப்பெரிய ஆபத்து அவர்களுக்கு வரும் என்று எச்சரிக்கின்றார். மனம் மாறி இறைவனிடம் திரும்பி வந்தால் இறைவன் அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறுகின்றார். இன்று நமது பகுதியில் நிலவும் ஒரு சில குழப்பங்கள், எத்தனையோ பேர் அதை ஒரு காரணமாக காட்டி திருப்பலிக்கு செல்லாமல், பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல், திவ்ய நற்கருணை உட்கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மில் ஒவ்வொருவரும் நாம் சொல்லும் கருத்துக்கள் நமக்கு நியாயமாகத்தான் இருக்கும். ஆனால் நம்மை படைத்த இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளாமல், திருவருட் சாதனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாம் வாழும் பொழுது நாம் பாலை நிலத்தில் உள்ள புதர் செடிகளுக்கு ஒப்பானவர்களாவோம். இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு ஜெபம். நமது முன்னோர்கள் தங்களின் உயிரையே விலையாக கொடுத்து பலவித இன்னல்களுக்கும் உள்ளாகி நமக்கு இந்த விசுவாசத்தை கொடுத்திருக்கின்றனர். அந்த விசுவாசத்தை நாம் நமது அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே குழப்பங்கள் தீர நமது மக்கள் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் கிறிஸ்துவிற்கு சாட்சிகளாய் வாழ அன்னை மரியாளின் பரிந்துரை வழியாக நாம் ஜெபிப்போம். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்த பொழுது இறைவனை நோக்கி ஜெபித்தார்கள். இறைவன் மோயிசன் வழியாக அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். அதே போல நம் ஒவ்வொருவரின் ஜெபத்தின் வழியாக நம் ஆண்டவர் நமது பகுதியையும் நமது மக்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக அன்னை மரியாளின் பரிந்துரை வழியாக நாம் ஜெபிக்க வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் இன்று முதல் இந்த கருத்திற்காக குடும்ப ஜெபத்தின் வழியாகவும் தனி ஜெபத்தின் வழியாகவும் ஜெபிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஜெபத்தால் ஆகாதது ஒன்றுமில்லை. நாளை நமது பிள்ளைகள் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றால் நாமும் நமது பகுதியும் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் மனம் மாற வேண்டும், ஜெபிக்க வேண்டும், இறை ஆசீரை பெற வேண்டும்.
அன்னை மரியாளின் பரிந்துரை என்றும் உங்களோடு இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.